திட்டம் போட்டு புட்ட கிட்ட வந்து புட்ட அனலா கொதிக்கிறேன்னு போட போட.
ஆகாயம் தீப்பிடிச்சா நிலா தூங்குமா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர்.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
இலக்கியாவை பார்க்கும்போது தான் ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. நம்ம விஷ்ணு விஷாலோட ஒய்ஃப் வந்து பால் தானம் பண்ணியிருக்காங்க, எத்தனையோ குழந்தைய காப்பாற்றிருக்காங்க. ஆனால் அவங்களே காப்பாற்றும் போதே இலக்கியா நினச்சா அவங்களோட நிறைய குழந்தைய காப்பாற்றலாம். ஆனால் இலக்கியாவுக்கு அப்படிப்பட்ட மனசு இல்லையே.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது. இது நினைச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா.
சாணைக்கு பிறந்த சோனை.
ஆடா பானைக்கு பிறந்த பன்னி.
ஆமாம், அட்ரா நாக்கு முக்கான்னு சொல்லி இப்படி தூக்கி வச்சுக்கா. போகிற போக்கில் எவனாட்டம் ஒருத்தன் பின்னாடி தட்டி விட்டு போயிட போகிறான். இவாளெல்லாம் சேரீ கட்டுறதே பெரிய விஷயம். அதுவும் சேரீ கட்டிட்டு தமிழ் சாங்கில் ரீல்ஸ் பண்ணுறான். அதனால தான் நேற்று மழை வந்துருக்கு போல.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
இவளோட கொண்டையில பார்த்து ரசிங்கன்னா அங்க அவளோட
என்ன வாங்க போவோமா?
இவளோட கூந்தலே
இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது இல்ல?
நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க. என்ன சார் நீங்க? ஏன்டா நிப்பாட்ட வேண்டாங்கிறேன்? ஒண்ணுக்கு போயிட்டு இருக்கு சார். நிப்பாட்டா தனியா தெரியுமா இல்லையா?
தண்ணியில் ட்ரெஸ் நனைஞ்சி உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிட்டுனா ட்ரெஸ்ஸை மாற்றுறது அந்த காலம். ஆனால் தண்ணியில் ட்ரெஸ் நனைஞ்சி உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சிட்டுனா அதை அப்படியே ரீல்ஸாக எடுத்து அப்லோட் பண்ணுறது இந்த காலம். அந்த காலம் எப்படி இருக்குது, இந்த காலம் எப்படி இருக்குது? இந்த காலத்தில் யார் பண்ணுவாங்களோ தெரில. ஆனால் அவங்க ரீல்ஸாக்கா கண்டிப்பாக பண்ணும்.
தர்மத்துக்கு உங்களுக்கு தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
ஒரு சின்ன நேய விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போயிட்டு.
பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே.
இந்த செத்து போன பாட்டுக்கு நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுறதை பார்த்துட்டேன். ஆனால் இது பண்ணுற ரீல்ஸ் மட்டும் மண்டிலே ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்கு, இதே ட்ரெஸ் போட்டு தான். அதுவும் நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்குது. அதுவும் அந்த ஸ்டெப்பு மட்டும் மறக்கவே முடியாது. அந்த ஸ்டெப்பு தான் இதில் ஹைலைட்டு.
ஒண்ணு இல்லப்பா, இது என் லான்ல வைக்கிறதா முதல் பிளான் பண்ணிருந்தேன். இல்ல, இனிமே இது என் பெட்ரூம்லயா? வரட்டுமா?
இந்த விக்கி என்ன பண்றாரு?
பூ கடையில வேலை பாக்குறாங்க.
எவ்வளவு நாளைக்கு என்ன விக்கியோட?
லைஃப் லாங் வரைக்கும் அவங்களோட தான் இதுக்கு மேல முடிவு பண்ணிருக்கேன்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
நல்ல முடிவு. இப்ப என்ன முடிவுல இருக்க?
நான் இவர் கூட போனேன்னா செத்தே போயிடுவேன். நான் அடிச்சே கொன்றுவார் இவரு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையன்.
எங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், நான் வெளில இருந்து பாத்துக்கிறேன், என்னால முடியும். நான் வேலைக்கு போவேன்.
என்ன வேலைக்கு போற இப்போ?
இப்போ வேலைக்கு போல.
இல்லங்க, நானும் இல்ல சார், விளையாட்டு தான். விளையாட்டு போறேங்க. கேட்டாலும் இதானே ரூல்.
இந்த ஆண்டி வந்து தவளை வாயினோடயே நல்லா நடிக்கி, அப்படியே ரியலாக நடிச்ச மாதிரியே நடிக்கி. அதனால வருங்காலத்தில் சொல்வதெல்லாம் உண்மை அந்த ஷோக்கு நம்ம ஆண்டி வரணும். வந்து இன்றைக்கி எப்படி நடிச்சிச்சோ அதை விட நல்லா 10 மடங்கு பெட்டராக நடிக்கணும். அதுக்காக நீங்கள் எல்லாரும் இப்போ வாழ்த்துக்கள் சொல்லணும்.
உனக்கு என்ன திமிரு இருந்தா திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
ஆட இவ்வளவு விடுங்க ராஜா, உங்களுக்கு தீபிகா படுகோணல் தான் கரெக்டா இருக்கும்.
இவங்க தானா ஆளை பார்த்தா பெரியமா இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனா கூப்பிடுவாங்க. லட்சுமி வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா.
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஆள் இல்லைன்னா அவனை கடத்திட்டு போய் அவன் கிட்னியை எடுத்து வித்துடலான்னு பார்க்க போகல. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் தமிழ்நாட்டில் கிட்னி திட்டு தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால் ஆள் இல்லைன்னு சொல்லி கூட்டானா போயிடாதீங்க.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
ചെങ്കദളി മലർച്ചുണ്ടിലിന്നാർക്കു നീ കുങ്കുമ.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே. அப்படி
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதல் இல்லாம மாயத்தால் வந்து முருகனை கும்பிட்டு இருக்காரு.
തൊഴുതു മടങ്ങുമ്പോൾ പൂവളപ്പൂമിഴി മറ്റേതു ദേവനെ.
ஏப்பா 1 ஹவரா ஒன் டே மேட்சை உத்து பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கிறியே, அந்த ரோஸ் விக்கெட் எப்படா கீழே விழும் தானே?
நம்ம மாமி வந்து நம்ம ரீல்ஸ் அக்கா மாதிரி ஃபேமஸாக ட்ரை பண்ணது போல் ரீல்ஸ் அக்கா வந்து காமிக்கும். ஆனால் என்ன, அதை காமிக்கிறது அதுக்கே தெரியாத மாதிரி காமிக்கும். ஆனால் அதில் கூட நம்ம மாமி வந்து ஃபெயிலு. மாமி வந்து கற்றுக்குடி தான், ஒரு நாள் கற்றுட்டு வருவாங்க பாருங்க.
காலங்கலிகாலம் ஆயிப்போச்சு, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி
திரும்பி பார்க்க கூட மாட்டேனே, என்ன பூக்கின்னு சொன்னாலும் தாக்கி விட்டு போ.
சிவகிரி, அங்க பாத்தியா? நம்ம தங்கச்சி சடையை விட இந்த மெட்ராஸ்காரி சடை கொஞ்சம் நீளமா இருக்கு.
இதெல்லாம் உண்மையான சடையா இல்லாட்ட டோப்பாவா? இவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாம் ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா, காலங்காத்தில் போகணுன்னா நைட்டே உட்காந்துடணும். நைட்டே உட்காந்து சடை பண்ணால் தான் காலையில் கரெக்டாக முடித்து கரெக்டாக ஃபங்க்ஷனுக்கு போக முடியும். இல்லாட்டா அவ்வளோதான்.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
மச்சான் என்னடா இப்படி இருக்கா?
ரோடு ரோடுக்கு உனக்கு வித்தியாசமே தெரியலமா? அடேங்க அப்பா, எந்த கடையிலே நீ அரிசி வாங்குன?
எனக்கு என்னவோ இவ சிங்கிளா இருப்பான்லாம் தோணல மச்சான். இந்நேரத்துக்கு எவனா ஒருத்தன் சத்தியமா காலில் விழுந்தா தூக்கி இருக்க மாட்டான்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சிங்கிளா வயிற்றை பார்த்தா 10 புள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கும். அந்த 10 புள்ள எப்படி வந்திருக்கும்? எவனாட்டும் ஒருத்தர் காரணம் இருந்தால் தான் வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது காரணமே இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு டைலாக் எடுத்து ரீல்ஸ் பண்ணி தான் ஆகணுமா?
செத்த பையலா, சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.